தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனை தீர்வை ஏற்படுத்த முடியாத கட்டத்தை கடந்து மிகவும் மோசமான பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது. அதனை மேலும் பரவாமல் தடுத்து நிறுத்தும் நெய்தல் செயல் திட்டத்தின் வழிமுறையில் தீர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த நெய்தல் திட்டத்தில் உங்களுக்கு தேவையான பிரச்சனைகளுக்கு தேவையான தீர்வுகளை வழங்குவேன். நீங்கள் அதனை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு, குறிப்பாக பெண்களே, உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் நெய்தல் செயல் திட்டத்தின் நோக்கம். ஆகவே மக்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெண்களே, குறிப்பாக பெண்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை தட்டிவிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு நன்மை செய்ய எனக்கு ஆதரவு கொடுங்கள். சரி, இன்றைக்கி என்ன பிரச்சனையை பார்க்குறது? நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களுக்கும் புரியாது. என்ன ஐயா, ஆசிரியர் ஏன் பாலியல் வன்முறை செய்கிறார்? இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எத்தனையோ பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ ஆசிரியர் வந்து நல்ல ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, தேசிய நல்லாசிரியர் விருதெல்லாம் வாங்குறாங்க. நாமளும் ஆசிரியரை வந்து மதிக்கிறோம், பாராட்டுறோம். நம்ம படித்து முடிச்சுட்டு பத்து இருபது வருஷம் கழித்து கூட நம்ம ஆசிரியரை பார்த்தா வணக்கம் சொல்கிறோம். அந்த அளவுக்கு ஒழுக்கமான ஆசிரியர்களும் இருக்காங்களே. ஆனால் இந்த பாலியல் வன்முறை பண்ணுற ஆசிரியர் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாரு? ஏன் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் பாலியல் வன்முறை செய்கிறார்கள்? புரியலையா? புரியாது. ஏன்னா அதை ஆய்வு பண்ணணும். நான் ஆய்வு பண்ணிட்டேன். இதோ ஆய்வு முடிவை உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ வகுப்பறைக்கு ஆசிரியர் போயிட்டார். எதுக்கு உட்காந்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகள். இப்போ மாணவனாக பார்க்குறாரு, அவனை மாணவனாக பார்க்கிறார். அப்போ நான் ஆசிரியர் என்கின்ற எண்ணம் வருது. அப்போ ரிலேஷன்ஷிப் என்ன? அவன் ஸ்டூடெண்ட், இவர் டீச்சர், மாணவன் ஆசிரியர். ஓகேவா? ரைட்டு. இப்போது எதுக்கு உட்காந்துருக்கிறது மாணவி. இப்போ அவர் மாணவி அப்படின்னு அவர் நினச்சார்னா இவர் டீச்சர். அப்போ ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப்பு மாணவி ஆசிரியர், ஸ்டூடெண்ட் டீச்சர். ஆனால் இந்த ஆசிரியர் மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே நான் பெரிய ஆம்பளை, ஆம்பளை சிங்கம்ல, ஆயிரம் இருந்தாலும் ஆண், ரெண்டாயிரம் இருந்தாலும் ஆண், மூவாயிரம் இருந்தாலும் ஆண் அப்படிங்கிற அந்த ஆணாதிக்க ஆணவம், திமிரு எண்ணம், கொழுப்பு கூடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு இருக்கிறது மாணவியாக தெரியாது, எதுக்கு இருக்கிறது பெண், பருவ பெண் அப்படின்னு என்ன இவர் ஆசிரியர் தன் ஆசிரியரை மறந்துட்டு, ஆஹா எதுத்த மாதிரி உட்காந்துருக்கிறது சூப்பர் ஃபிகராக இருக்கே, அருமையாக இருக்கே, என்ன ஸ்ட்ரெச்சர், என்ன அருமையாக இருக்குது, ஐயோ கொல்றாளே அப்படின்னு என்ன வரும். அப்போ என்ன வருது? உங்களுக்கும், அதாவது மாணவிக்கும் ஆசிரியருக்குமான உறவில் ஆண் பெண் என்கிற உறவு வந்து பாலுணர்வு எண்ணங்கள் மிகிறது. அப்போ மேலே வந்தவன் ஆசிரியர் எப்படியாவது அந்த பிள்ளையை மடக்கிறேன்னு சொல்லி என்னத்தையாவது சொல்லி மடக்கி அந்த பிள்ளையை வந்து டார்ச்சர் பண்ணி பாலியல் உணர்வு பண்ணி ஜாலியாக இருந்துறாரு.
நாங்கள்லாம் ஆம்பளை இல்லை, எப்படி இருப்போம் பார்த்தியா அப்படின்னு கெட்டு சீரழிஞ்சு நாசமாக போயிடுறேன். இவன் கெட்டதும் இல்லாமல் அந்த பிள்ளையும் தொல்லை பண்ணி ஊரையும் கெடுத்து தானும் கெட்டு உள்ளதும் போச்சுடா நொல்லாக்கண்ணான்னு இப்படி தான் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அவப்பெயர் வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். சரியா? இனிமே ஆசிரியர்களே ஆசிரியர்களே டீச்சர்ஸ், தேசிய நல்லாசிரியர் ஆகணும்னு நினைங்க, தேசிய நல்லாசிரியர் ஆகணும்னு நினைங்க, பாலியல் வன்முறை பயணும்னு நினைக்காதீங்க. பெண்களே, ஆசிரியர் உங்களிடம் எவ்வாறு பழகுகிறார் என்பதை நீங்கள் உறுதி செய்யணும். எப்படி மாணவியாக பார்க்கிறாரா பெண்ணாக பார்க்கிறாரா, இதை மாணவிகள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். மக்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்னுடைய தீர்வு செயலை மிக சரியாக செய்ய முடியும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.